போன வீடியோவில் வந்து ஃபேஸ்புக்கில் எப்படி நம்ம கரெக்டான இடத்துல கொண்டு போய் ஆட் ரன் பண்ண முடியுமோ அதே மாதிரி கூகுள்லேயே அந்த ஆப்ஷன் இருக்குது. ஆக்சுவலாக கூகுள் தான் ஃபஸ்ட்டு அந்த ஆப்ஷனை வந்து க்ரியேட் பண்ணுது. ஸோ கூகுள் எப்படின்னு பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இது ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5 கிலோமீட்டர் வரைக்கும் செட் பண்ணிக்கலாம். மினிமம் 5, அதுக்கு மேலே பண்ணிக்கலாம். இது வந்து அதாவது வந்து பின்கோடு வச்சும் டார்கெட் பண்ணலாம், சிட்டி வச்சும் டார்கெட் பண்ணலாம், ஸ்டேட் வச்சும் டார்கெட் பண்ணலாம், கண்ட்ரி வச்சும் பண்ணலாம். இப்போ இவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு ஸ்டேட். சரிங்களா? ஸோ நான் தமிழ்நாடு கொடுத்துக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், நான் இங்கே கொடுத்த உடனே அவ்வளோதான், செலக்ட் ஆகிடுச்சா? அவ்வளோதாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்தா ஸோ பட்ஜெட் பர் டேக்கு எவ்வளவு, மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் வரும். சரி, அவங்க சஜஷன் பண்ணுறது எனக்கு தேவையில்லை அப்படின்னா இவங்க வந்து பர் டேக்கு வந்து 1000 யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், மேனுவல் பட்ஜெட் 1000. சரிங்களா? 1000 நம்ம யூஸ் பண்ணால் 30,000 ரூபா அப்ராக்சிமேட்டாக போகும். கிளிக்கு வந்து எஸ்டிமேட்டாக சொல்லிடுவாங்க. ஸோ இவ்வளோ பேர் பார்க்குறக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற, கிளிக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நம்மளுக்கு கூகுள் ஒரு சஜஷனாக கொடுத்துருவாங்க.